திண்டுக்கல்லில் மது போதையில் தன்னை தாக்கிய கணவனை மனைவி கழுத்தை நெரித்து கொன்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மயக்கமடைந்ததாக நினைத்த கணவர் உயிரிழந்ததன் பகீர் பின்னணி என்ன?
திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் அருகே அச்சனம்பட்டியைச் சேர்ந்த தம்பதி முருகப்பாண்டி முத்துலட்சுமி. கூலி தொழிலாளியான முருகப்பாண்டி திருமணத்திற்கு பிறகு மது பழக்கத்திற்கு அடிமையானதாக கூறப்படுகிறது. இதனால் குடித்துவிட்டு வந்து தனது மனைவியிடம் அடிக்கடி தகராறு செய்து தாக்கியுள்ளார். இந்நிலையில் இரவில் வழக்கம்போல் அளவுக்கு அதிகமாக குடித்துவிட்டு மதுபோதையில் வீட்டிற்கு வந்துள்ளார். அப்போது இருவருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. வாக்குவாதம் முற்றிய நிலையில் முருகப்பாண்டி தனது மனைவியின் கழுத்தை நெரித்து கொலை செய்ய முயன்றதாக கூறப்படுகிறது. ஆத்திரமடைந்த முத்துலட்சுமி திருப்பி முருகப்பாண்டியை தாக்கி அவரின் கழுத்தை நெரித்துள்ளார். இதில் முருகப்பாண்டி மூச்சு திணறல் ஏற்பட்டு மயங்கி விழுந்துள்ளார். மதுபோதையில் கணவர் மயங்கிவிட்டதாக நினைத்து முத்துலட்சுமி தூங்கச் சென்றுள்ளார். பின்னர் காலையில் அவர் எழுந்து பார்த்தபோது முருகப்பாண்டி சுய நினைவு இன்றி கிடந்துள்ளார். அவரை பரிசோதித்து பார்த்ததில் உயிரிழந்தது தெரிய வந்தது. இது குறித்து தகவல் அறிந்த எரியோடு போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று முருகப்பாண்டியின் உடலை கைப்பற்றி உடற்கூராய்விற்காக திண்டுக்கல் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் வழக்கு பதிவு செய்து முத்துலட்சுமியை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மதுபோதையில் தன்னை தாக்கிய கணவனை மனைவி கழுத்தை நெரித்துக் கொன்ற சம்பவம் திண்டுக்கல்லில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.